Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் அடுத்தது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான அப்டேட்டுங்க. நேற்று லோகேஷ் கனகராஜ் அவர்கள் பார்த்தீங்கன்னாக்கா சென்னை ஏர்போர்ட்டில் வந்து மீடியாக்கள் கிட்டலாம் ஒரு கோரிக்கை வச்சிருந்தார். அதாவது யார் என்ன சொன்னாலும் அதை அப்படியே கண்மூடித்தனமாக நம்பிட்டு அப்படியே நீங்கள் வந்து அதை வந்து போடாதீங்க மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில். அதில் உண்மைத்தன்மை இருக்கா, அவங்க சொல்கிறது உண்மைதானா பொய்யா என்ன ஏதுன்னு கொஞ்சம் அலசி ஆராய்ஞ்சிட்டு நீங்கள் கொஞ்சம் அதை போடுங்க, அது வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும் அதெல்லாம் பார்க்கறதுக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. என்ன விஷயம்னா, ரஜினி சாரோட இந்த உடல்நிலைக்கு காரணமே லோகேஷ் கனகராஜ் தான். கூலி படத்தோட ஷூட்டிங்ல ரஜினி சாரை பார்த்தீங்கன்னாக்கா தலைக்கீழே தொங்க விட்டு ஷூட் பண்ணாங்க, அதுல தான் அவருக்கு இந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு செய்யார் பாலு அவர்கள் பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஒரு வீடியோ போட்டிருந்தாரு. அடுத்தது இன்னொரு பக்கம் வலைபேச்சு அனந்தன் அவர்கள் என்ன சொல்லியிருந்தாருன்னா, மழையில வந்து ரஜினி சார் வந்து நினைய விட்டாங்க, ஸோ அந்த சூடு தண்ணியெல்லாம் ஊற்றி அவருக்கு வந்து ரொம்ப இதுவாயிடுச்சு, இன்ஃபெக்ஷன் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு பக்கம் கண்ட மணிக்கு கூலி படத்தோட ஷூட்டிங்னால தான் இந்த பிரச்சனை ஆச்சு அப்படின்ற மாதிரி அவரு ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா அடிச்சு விட்டாரு. அது இல்லாமல் இந்த வெப்சைட் வச்சுட்டு சும்மா நானும் வந்து ஒரு மீடியா தான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சினிமா நியூஸ் போடுறவங்கலாம் பாருங்க, ரஜினி இனியும் பணத்துக்காக நடிக்கணுமா, அந்த நடிகரை ஃபாலோ செய்யலாமே அப்படின்னு சொல்லிட்டு சும்மா காட்டியும், அதாவது ரஜினி சார் மேட் நடிக்கக்கூடாது, இன்னுமே அவர் பணத்துக்காக நடிக்குமா, ஏண்டா அவர் பணத்துக்காக தான் நடிக்கணும்னு முடிவு பண்ணியிருந்தாக்கா படமே நடிக்க தேவையில்ல, வருஷத்துக்கு நாலே நாலு ஆடு நடிச்சா போதும், நாலே நாலு ஆடு நடிச்சா போதும், அவருக்கு வந்துட போகுது 200 கோடி. ஒரு ஆடுக்கு 50 கோடி தர மாட்டானா? அவர் அழகா அதுல 2 நிமிஷத்துல நடிச்சு முடிச்சுட்டு போயிட்டே இருக்கணுமே. ஒரு நாள் கால் ஷீட் கொடுத்தா போதும் 50 கோடி, 4 நாள் கால் ஷீட் கொடுத்தா 200 கோடி, 4 ஆடு வருஷத்துக்கு நடிச்சாருன்னா அவர் பணத்துக்காக அப்படி நடிச்சுட்டு போலாமே. இவங்களுக்கு என்னன்னாக்கா வன்மம் ரஜினி சார் மேல, இன்னும் அந்த நம்பர் 1 பொசிஷனை வந்து பீட் பண்ண முடியலையே, இன்னைக்கும் அவர் தானே சூப்பர் ஸ்டாரா இருக்கிறாரு, நம்மளோட நடிகர் வந்து அவர்கிட்டே போக முடியல அப்படின்னு சொல்லிட்டு வைத்தெரிச்சல். இது இல்லாம இன்னும் சொல்ல அந்த அரசியல் விமர்சகர்லாம் இருக்கிறாங்க, அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ரஜினி சாருடைய உண்மையான உடல்நிலை இதுதான், அப்போலோ மறைக்கும் உண்மை, அதாவது அப்போலோ மறைச்சிட்டாங்க, அவரோட உண்மையான உடல்நிலை தான், அவர் கிட்னி ஃபெயிலியர் ஆயிடுச்சு, அவரு அடுத்த லெவல் அரசியல் விமர்சகன்றதுனால அவர் அடுத்த லெவல் போயிட்டாரு, அம்பானியால தான் ரஜினி சாருக்கு இந்த விபரீதமே ஆச்சுன்னு சொல்லிட்டு அப்படி ஒரு உருட்டு. இவங்கெல்லாம் நிஜமாலுமே அது வேணாம், நம்ம யூடியூப் வீடியோ போடுறோம், இதுல பேட் வேர்ட்ஸ் பேசக்கூடாதுன்னு நான் பாக்குறேன். அடுத்தது ஒரு டாக்டர்ன்ற பேர்ல ஒருத்தர் வர்றாரு, ரஜினிக்கு என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு அதிர்ச்சி தகவல், ரஜினியின் உண்மை உடல்நிலை இதுதான் அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா அவரு ஒரு பக்கம் பயமுறுத்தி விட்டுனுக்காரு. ஸோ லோகேஷ் கனகராஜ் சொன்ன மாதிரி தான் அவங்க வந்து அங்கே ஆந்திரால இருந்துட்டு ஷூட் பண்ணிருக்காங்க. அங்கேருந்து அதை பார்க்கும்போது அவங்களுக்கு எப்படி இருக்கும், பதறி தான் போகும். அதை தான் அவர் வெளிப்படுத்தினார் நேற்றுக்கு அந்த இன்டர்வியூவில். ஸோ லோகேஷ் கனகராஜ் சொன்னதெல்லாம் 100க்கு 100 உண்மை. உண்மையாலுமே என்ன பிரச்சனை தெரிஞ்சாக்கா sun pictures ஆஃபீஸில் நேராக சென்னையில் தானே இருக்கு, நேராக போயிட்டு என்னங்க பிரச்சனை, ஏன் ஏதாச்சு என்ன ஆச்சுன்னு சொல்லி அங்கே கேட்டு உண்மையான நியூஸை போட்டு இருந்தாக்கா நம்ம வந்து மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவை வந்து பாராட்டிருக்கலாம். ஆனால் யூடியூப் சேனலில் ஒருத்தன் சொல்லிட்டான்னு சொல்லிட்டு அதை தூக்கின்னு வந்து ஒரு நியூஸாக வந்து கேட்குறாங்க பாருங்க. அங்கேயே இங்கே இருக்கக்கூடிய மீடியாக்கெல்லாம் எந்த அளவுக்கு லட்சணமாக வேலை செய்கிறாங்கன்றது தெளிவாக தெரியுது. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றது கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.